வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக இனிமேல் வந்து convert பண்ண முடியுமா முடியாதா, convert பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, பர்மிட் வேலிடிட்டி எவ்வளோ நாள் இருக்கணும், அடுத்து வந்து இந்தியா லைசன்ஸை வந்து இந்தியாவில் எடுத்து எவ்வளோ நாள் இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைய பாருங்கள். இந்த convert பண்ணுறது வந்து மே 13க்கு அப்புறம் வந்து புதிய ரூல்ஸ் ஒன்று வருது. மே 13க்கு அப்புறம் நீங்கள் வந்து டேரெக்டாக போயிட்டு உபி டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் போய்ட்டு டேரெக்டாக போய்ட்டு நீங்கள் வந்து convert பண்ணிக்க முடியாது. இனிமேல் வந்து convert பண்ணுறது ஈஸியாக கஷ்டமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இனிமேல் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வந்து convert பண்ணுறதுக்குன்னு ஆன்லைனில் வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு அந்த நம்மளுடைய டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் மெயில் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து போயிட்டு convert பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் டேரெக்டாக போட்டிங்கன்னா பேசிக் தியரி ஃபைனல் தியரி எழுதிட்டு நீங்கள் அடுத்தடுத்து மூவ் பண்ணி போயிட்டுருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். convert பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதில் ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துக்கு மேலே போயிடும். ஏன்னா வந்து நம்ம அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிவிட்டு அவங்க மெயில் பண்ணுறது 6 வாரத்துக்குள்ளே மெயில் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அது எப்போ வேணாலும் அந்த மெயில் வரலாம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். அடுத்து வந்து இப்போ நம்ம ரீசெண்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் போயிட்டு சில பிரச்சனைகள் ஆகிப்போச்சு. என்னென்னா, ஒவ்வொரு ஆளுக்கு வந்து அந்த நம்மளுடைய லைசன்ஸில் ஒரு லைட்டு மாதிரி ஒன்று அடித்து பார்ப்பாங்க. அப்போ வந்து நம்மளுடைய ஃபோட்டோ வந்து பிளாக்லேயோ இதுலையோ தெரியும், ஷேடோவோ தெரியுது மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ரிஜெக்ட் ஆகி போச்சு நிறைய பேருக்கு. அடுத்து சில பேருக்கு வந்து பர்மிட் வந்து வேலிடிட்டி இல்லைனால அனுப்பிச்சி விட்டாங்க. அடுத்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த எல்எம்இ டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி சொல்லியிருந்தேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் அதை நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோட லிங்க் வந்து நான் ஐபட்டனில் கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்கள். அந்த மாதிரியும் சில பிரச்சனைகள் வரும் லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கும் டிரான்ஸ்போர்ட்டுக்கும். ஸோ அந்த மாதிரியும் பிரச்சனைகள் இருக்குது. இனிமேல் convert பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க உபி டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணி டன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு மெயில் ஒன்று வரும். இத்தனாந்தேதி உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் இருக்குது, நீங்கள் வந்து convert பண்ணிட்டு போகலாங்கிற மாதிரி ஒரு மெயில் ஒன்று அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த மெயில் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து உபி டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் போய்ட்டு நேரில் போய்ட்டு நீங்கள் 50 வெள்ளி பணத்தை கட்டிட்டு நீங்கள் வந்து convert பண்ணிக்கிட்டு வரலாம். ஸோ இனிமேல் வந்து மே 13க்கு அப்புறம் இந்த மாதிரி தான் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. நம்ம வந்து டேரெக்டாக போயிட்டு convert பண்ணிக்க முடியாது. ஸோ அதான் வந்து நான் சொல்லான்ட்டு இருந்தேன். இப்போ வந்து பர்மிட் எவ்வளோ நாள் வேலிடிட்டி இருக்கணும், அங்கே என்னென்னலாம் கேட்குறாங்க, அந்த வெப்சைட்டை பற்றி என்னென்னங்கிறத அடுத்த வீடியோவில் நான் வந்து எப்படி நம்ம அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறது, நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எப்படி சப்மிட் பண்ணுறங்கிறத அடுத்த வீடியோவில் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லலாம், பட் வீடியோ வந்து லென்த்தாக போகும். ஸோ அந்த காரணத்தினால தான் நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லலாம்னு இருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து நான் ஆன்லைனில் எப்படி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி சப்மிட் பண்ணுறங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய ரூல்ஸு, அதாவது நியூ அப்டேட் வந்து என்னென்னங்கிறத தெளிவாக அந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன்ல கொடுத்து எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பர்மிட் கார்டோட வேலிடிட்டி எவ்வளோ நாள் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து புதுசாக சிங்கப்பூருக்கு வர்றவங்க 2 வருஷ பர்மிட்டில் சில பேர் வருவீங்க, சில பேர் வந்து 1 இயர் பர்மிட்டில் வருவீங்க. இந்த 2 வருஷ பர்மிட்டில் வர்றவங்க வந்தோட்டி டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணிட மாட்டாங்க. ஒரு 6 மாதம் 7 மாதம் சென்று அப்ளை பண்ணுறவங்க இருக்காங்க. சில பேர் வந்தோட்டி 2 மாதத்துலேயே அப்ளை பண்ணி அடுத்த 2 மாதத்தில் தியரி எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா பேலன்ஸ் வந்து 1.5 வருஷம் இருக்கும். ஸோ அந்த 1.5 வருஷத்துக்குள்ளே நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து வேலிடிட்டி 1 இயருக்கு மேலே தான் கேட்குறாங்க. ஸோ வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதே 1 இயர் பர்மிட்டில் வர்றவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க 2 மாதம் சென்று போயிட்டு டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணி அடுத்து வந்து பேசிக் தியரி பாஸ் ஆகிறாங்கன்னா அவங்களுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் 8 மாதம் தான் வந்து பேலன்ஸ் இருக்கும். ஸோ அப்போ வந்து அவங்க கன்வெர்ட் பண்ண முடியாது. நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்குன்னா மினிமம் 12 மாதத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து டேரெக்டாக ஸ்கூல் மூலியமாக டேரெக்டாக போட்டுக்கோங்க. நீங்கள் கன்வெர்ட் பண்ணலைன்னா ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் எக்ஸ்ட்ரா எழுதுறாப்புல இருக்கும். பேசிக் தியரி எழுதி அடுத்து ஃபைனல் தியரி எழுதுறாப்புல இருக்கும். ஸோ அவ்வளோதான், ஒரு எக்ஸாம் மட்டும் எழுதுறாப்புல இருக்கும் எக்ஸ்ட்ரா, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இவ்வளோ தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா லைசன்ஸ், அதாவது வச்சுருப்பீங்கல்ல இந்தியா லைசன்ஸு, அந்த லைசன்ஸு நம்ம எடுத்து இந்தியாவில் வந்து 6 மாதத்துக்கு மேலே இருந்துட்டு நம்ம இங்கே சிங்கப்பூர் வந்திருந்தால் மட்டும்தான் நம்மளால் கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாட்டி அவங்க வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒன்ஸ் கன்வெர்ட் பண்ண போயிட்டீங்கன்னா அங்கே இந்த மாதிரி பிரச்சனையாகி உங்களை திருப்பி விட்டாங்கன்னா மறுபடியும் நம்ம அடுத்து ஃபைனல் தேதி எழுதி போகிறது முடியாது. அடுத்து வந்து நம்ம என்னென்ன கொண்டுகிட்டு போகணும், அதாவது நம்ம ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணும் பொழுது என்னென்ன சப்மிட் பண்ணணும், அடுத்து அங்கே போகும் பொழுது என்னென்ன கொண்டுட்டு போகணும்னு அதை வந்து தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்மிட் கார்டு, பர்மிட் கார்டில் உள்ள நம்பரு, டேட் ஆஃப் பர்த்து அது முக்கியம். அடுத்து வந்து உங்களுடைய பாஸ்போர்ட்டு அங்கே தான் கேட்பாங்க. இதில் வந்து அந்தளவுக்கு என்ட்ரு பண்ணுற மாதிரி வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ்ஸு, இப்போ நீங்கள் இருக்கீங்கல்ல டார்மெட்ரியில் இருக்கலாம், வேறு எங்கேயாவது ரூம் எடுத்து ஸ்டே பண்ணலாம். ஸோ அந்த அட்ரஸ்ஸு ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து அவங்க லைசன்ஸை வந்து சென்ட் பண்ணுறது வந்து மெயில் மூலியமாக தான் சென்ட் பண்ணுவாங்க. அதாவது போஸ்ட் மூலியமாக அந்த அட்ரஸுக்கு தான் வரும். நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸுக்கு தான் வரும். ஸோ அதனால் நல்ல ஒரு அட்ரஸ் வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. எங்கே இருக்கீங்களோ அதை வந்து கரெக்டாக இதை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரு, நீங்கள் வந்து பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர் ஒன்று கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய driving licence, India driving licence, அந்த லைசன்ஸில் நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுறப்பல வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பர், இது லைசன்ஸ் வந்து எப்போ இஷ்யூ பண்ணாங்க, அந்த டேட்டு, இஷ்யூ டேட்னு இருக்கும், அந்த டேட்டை வந்து கொடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்எம்இ, சில பேர் பேட்ச் போட்டு வந்திருப்பீங்க, நம்ம இந்தியா டிரைவிங் லைசன்ஸில் பேட்ச் போட்டிருப்பீங்க. அதில் எல்எம்வி டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது, அந்த நம்பர் கொடுக்கக்கூடாது, எல்எம்வின்னு இருக்குல்ல அந்த நம்பர் தான் கொடுக்கணும். ஸோ நான் ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கேன் நான் எப்படிங்கிறத, அந்த இதை போய் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜி அரைவல் கார்டு வந்து கேட்பாங்க, அதையும் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி வரும். அடுத்து வந்து ஃபோட்டோ, உங்களுடைய ஃபோட்டோ வந்து ரொம்ப முக்கியம், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. அது வந்து ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில பேர் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வருவீங்க. அடுத்து நான் கன்வெர்ட் பண்ணும் பொழுது இந்த பிரச்சனை வந்துச்சு. நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த இதை வந்து பர்ஸில் தான் வச்சுருந்தேன். ஒயிட் பேக்ரவுண்டு தான் என்னுடைய ஃபோட்டோ இருந்துச்சு. என்னத்தை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், $10 பார்த்துக்கிட்டு இருந்து நான் வாட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு கன்வெர்ட் பண்ணும் பொழுது அவங்க எல்லாமே முடிஞ்சிச்சு. இந்த ஒரு ஃபோட்டோனால வந்து எனக்கு வந்து வெயிட்டிங்கில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வெளியில் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஓகே பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூலாம் வரும். அதனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஃபோட்டோ ஷாப்பில் போயிட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஒயிட் பேக்ரவுண்டில் உள்ள ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. எடுத்து எல்லாம் தெளிவாக கொண்டுகிட்டு போங்க. ஏன்னா முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ சின்ன சின்ன பிரச்சனைனாலும் வந்து திருப்பி விட்டுறாங்க. ஸோ அதனால் சொல்கிறேன், நம்ம வந்து காசை பார்க்காம நீங்கள் வந்து ஊரில் உள்ள ஃபோட்டோ இல்லாமல் நீங்கள் இங்கேயே ஃபோட்டோ எடுத்துக்கிறது எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரியான இதுதான் வந்து கேட்பாங்க, வேறு எதுவும் தேவை கிடையாது. வேறு எதுவும் புதுசாக எதுவும் அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து நான் அந்த வீடியோவாக போடுறேன். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான், வேறு எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் எப்படி புக் பண்ணுறதுங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.